பிங்கி, ஒரு போட்டி வச்சுக்குவோமா?
என்ன போட்டி?
கீழே விழுகாம யார் ரொம்ப நேரம் காலை தூக்கி வச்சுட்டு நிக்கிறான்னு பாப்போமா?
ஆ, பாப்போம் பாப்போம் பாப்போம். இப்ப நீ வா.
யோ, கீழே பார்த்து போயா, எங்க பார்த்துட்டு போற?
இவ்வளோ கீழே போதுமா மேடம்? இவ்வளோ கீழே போதுமா மேடம்? இவ்வளோ
இவ்வளோ கீழே போதும். என்னையா பண்ற?
ஏய், வாய் வீசுது, பல்லு விளக்க மாட்டியா? பல்ல விளக்கு.
இந்த வீட்டுல எல்லா வேலையும் நானே பார்க்கணும், ஒரு வேலை பாக்குறது இல்ல.
ஏய், எதுக்கு அடிச்சா?
நான் எப்ப அடிச்சேன்?
சும்மா அடிச்சுப்புட்டு நான் எப்ப அடிச்சேன் நீ எப்ப அடிச்சேன்னு சொல்லிக்கிட்டு எதுக்கு அடிச்சா?
சரி, அதை விடுங்க. நான் தான் அடிச்சேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
லூசு, இங்க நீ நான் மட்டும் தானே இருக்கோம், வேற யார் இருக்கா?
ஆமால, அதை யோசிக்க மறந்துட்டேங்க.
ஒரு லெட்டர் ஒன்று அனுப்பியிருந்தாங்க. அவங்க எழுதி ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அண்ணா அக்கா, உங்களுடைய பரிசு எனக்கு மிகவும் பிடித்துள்ளது. உங்களின் வீடியோக்கள் அனைத்தும் மிக அருமை. எந்த ஒரு சோகமான சூழ்நிலை வந்த நிலையிலும் உங்கள் வீடியோக்களை பார்க்கும் பொழுது மனது லேசாக மாறி ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது. இது திரும்ப திரும்ப படிக்கலாங்க. ஏன்னா இதெல்லாம் படிக்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு, சான்ஸே இல்லை. 2-3 பேர் இதே வார்த்தையை சொல்லும் போது இதுக்கு மேல என்ன வேணும்? இதுக்காக நாங்க வீடியோ கிடைச்சு பண்றதுக்கான ஒரு பலன் கிடைச்ச மாதிரி இருக்குங்க. உங்களை நேரில் சந்திக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. நேரம் அமைந்தால் கண்டிப்பாக உங்களை சந்திக்க வருகிறோம். நீங்களும் சென்னைக்கு வர நேர்ந்தால் கண்டிப்பாக எங்கள் வீட்டிற்கு வர வேண்டும். இன்னொரு விஷயம், எங்கள் வீட்டில் அனைவருமே உங்களுடைய வீடியோக்கள் அனைத்தையும் பார்ப்பார்கள். உங்கள் பரிசு பொருளை பெற்றவுடன் எங்கள் வீட்டில் அனைவரும் சந்தோஷப்பட்டனர். உடனே உங்களின் கல்யாண நாளிற்காக ஏதாவது பரிசு பொருள் நாம் அனுப்பலாம் என்று முடிவு செய்தோம். ஆனால் என்ன எடுப்பது என்று தெரியாமல் இந்த ட்ரெஸ்ஸை எடுத்தோம்.